கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, தினமொரு தூதன் வழியாக உங்களை சந்திக்கிறேன். உங்களை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே ரோமருக்கு எழுதின நிருபம் 9வது அதிகாரம் 32வது வசனம், எண்ணத்தினால் என்றால் அவர்கள் விசுவாசத்தினாலே அதை தேடாமல் நியாயப்பிரமாணத்தின் கிரிகைகளினாலே தேடினபடியால் அதை அடையவில்லை, இடலுக்கான கல்லில் இடறினார்கள் என்று பவுல் சொல்லுகிறார். இந்த வசனத்தை பார்க்கிற போது அன்றைக்கு இருந்ததான இஸ்ரவேல் மக்கள் என்ன செய்தார்கள்னா, கடவுளுக்கு ஏற்ற பிள்ளைகளாக மாறுவதற்கு அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, சட்ட திட்டத்தை கடைபிடிக்க முயற்சி செஞ்சாங்க. அதில் எப்படியாவது ஜெயிச்சிடலாம் என்று சொல்லி முடிவு பண்ணி முயற்சி செய்தார்கள். அது முடியவே இல்லை. அவங்க வாழ்க்கை தோல்வியில் தான் முடிஞ்சது. அவர்கள் நம்பிக்கையின் அடிப்படையில் செயல்படாமல் தங்களின் அடிப்படை முயற்சியினால செய்தாங்க. ஆகவே அவங்க தடைக்கல்லின் மேலே தடுக்கி விழுந்தார்கள். அப்போ ஒரு காரியத்தை நாம் செய்ய முயற்சிக்கிற போது அது நம்முடைய சுய முயற்சி அல்லது சுய பக்தி, சுய நீதி, சுயமான பரிசுத்த, சுயமான ஒரு ஜெபம் என்று சொல்லி, உபவாசம் என்று சொல்லி உங்களுடைய பக்தியை காட்டி அதில் ஜெயிக்கணும், அதை வச்சு ஜெயிச்சிடணும் அப்படின்னு நீங்கள் முயற்சி செஞ்சீங்கன்னா எந்த காரியத்திலையுமே ஜெயிக்க முடியாது. அப்போ அதை தவிர எப்படி தான் நான் ஜெபம் பண்ண ஜெயிக்க முடியும் அப்படின்னா விசுவாசத்தினால என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே என்னால் முடியாது, கர்த்தருடைய நாமத்தினால முடியும். என்னால் முடியாது, கர்த்தருடைய வார்த்தையினால முடியும். அவருக்கு இருக்கிற வல்லமையினால், அவர் எனக்கு கொடுத்த ஞானத்தினால, அவர் எனக்கு கொடுத்திருக்கிற தாளந்து திறமையினால இந்த காரியத்தை செய்யலாம், என்னால் வெற்றி அடைய முடியும் என்று அவரை சார்ந்து, அவருடைய கிருபையை சார்ந்து நாம் விசுவாசித்து ஒரு நடை நடந்தால் அந்த காரியத்தில் நாம் வெற்றி அடைய முடியும். அதை தவிர வேற எந்த முயற்சி எடுத்தாலும் வெற்றி அடையவே முடியாது. இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு சகோதரா சகோதரியே, உங்களுடைய சுய பக்தியை சுய நீதியை சார்ந்து சாதித்து விடலாம் என்று முயற்சி எடுக்காதீர்கள். முற்றிலும் அது தவறு. அதற்கு பதிலாக ஆண்டவரே நீர் என்று சொல்லி அவரையே சார்ந்து அவரால் அவருடைய நாமத்தினால் ஆகும் என்று சொல்லி அவருடைய பெயரின் மேலே, நாமத்தின் மேலே, வல்லமையின் மேலே விசுவாசம் வைத்து தொடங்குங்கள். நிச்சயமாக நீங்கள் வெற்றி அடைவீர்கள். சீக்கிரத்தில் உங்களுடைய வாழ்க்கை பெரிய மாற்றத்துக்குள்ளாக வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஆகவே கர்த்தர் இன்றைக்கு பேசின வார்த்தையின்படி நாம் விசுவாசித்து நடக்கிறவர்கள், தரிசித்து அல்ல. ஆகவே விசுவாசித்து செய்வோம், வெற்றி மேலே வெற்றி அடைவோம். நல்ல பிதாவே, இந்த நல்ல வேலைக்காக நன்றி. எங்கள் வாழ்விலே நாங்கள் ஒரு காரியத்தில் வெற்றி அடைய வேண்டும் என்றால் உங்க நாமத்தின் மேல விசுவாசம் வைத்து வாழ வேண்டும். அப்படி வாழும்போது எங்களுக்கு வெற்றி கிடைக்கும். எங்களுடைய சுய பக்தியை சார்ந்து வாழாதபடி உமையே சார்ந்து வாழ, உங்க கிருபையை சார்ந்து வாழ, உங்க நாமத்தின் மேல நம்பிக்கை விசுவாசம் வைத்தவர்களாய் வாழ எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் வாழ்வை கர்த்தர் வெற்றி சிறக்க பண்ணுகிறேன். இதை கேட்டுக்கொண்டிருக்க எல்லாருடைய வாழ்வு வெற்றி அடையட்டும். வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்து நாமத்தை ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். விசுவாசிப்போம், வின் பண்ணுவோம். நன்றி.